எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Kilakarai kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் ஊர் ஸ்பெஷல் லன்ச் காம்போ தான் பார்க்க போகிறீங்க. வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டா என்ன செய்யணும்னு யோசிக்காமல் நச்சுன்னு இந்த மாதிரி செஞ்சு அசத்துங்க. அல்டிமேட்டான இந்த டிஷ்ஷை பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தேங்காய் சோறு, பீஃப் கறி, தேங்காய் பால் வெங்காய ஊறுகாய் தான் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு பீஃப் கறி செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் கீயும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலும் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இதில் நாலு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரு ரம்பலை, ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஸோ நம்ம செய்கிற டிஷ்ஷில் எப்போவுமே வந்து ரம்பலை இருக்கும். நீங்கள் ரம்பலை இருந்தால் சேருங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் நூறு கிராம் பல்லாரி வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இங்கே பெருசாக இருக்கிறதுனால நான் ஒன்று சேர்க்குறேன். இதுவே சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு மூணு சேர்த்துக்கோங்க. ஸோ உங்கள் கார தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா பொரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போது இதில் மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் கூடவே இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிரும் சேர்த்துக்கிறேன். இப்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் கூடவே தயிரும் சேர்க்கறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கீழே அடிப்பிடிக்காது. நம்ம கீழே அடிப்படிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து போட்டு சுரண்டி குக் பண்ணும்போது ஆணை வந்து கசக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் நல்லா போனதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணணும். ஸோ இப்போ இதோட ரா ஸ்மெல் போயிடுச்சு. அடுத்து இதில் சாப் பண்ணி வச்சுருக்கிற நூறு கிராம் தக்காளியை சேர்த்துக்கிறேன். இப்போ உள்ள தக்காளி நல்லா பழுத்த மாதிரி இருந்தாலும் கட் பண்ணி சேர்க்கும்போது அது வேகிறதுக்கு டைம் எடுக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி சாப் பண்ணி சேர்க்கும்போது சீக்கிரமே வெந்துடும். இப்போது இது எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஸோ அது வரைக்கும் இதை நல்லா குக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் ஒரு கிலோ பீஃப் வாங்கியிருக்கேன். ஸோ பீஃபை வந்து எலும்போடு தான் சேர்த்து வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி வாங்கியிருக்கேன். ரொம்ப குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வாங்கினேன்டா இது சுருங்கி இன்னுமே சின்னதாக போயிடும். ஸோ அதனால் இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் ரெண்டு table spoon Kashmiri chilli powder சேர்த்துக்கிறேன். ஸோ கலர் கிடைக்கும். மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் இது ட்ரை ஆயிரும். ஸோ தீயை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பீஃபை சேர்த்துக்கிடலாம். பீஃபை சேர்த்ததுக்கப்புறம் இதை மசாலா கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கறி எலசாக இருந்துச்சுன்னா சீக்கிரமே குக் ஆகிரும். இதுவே வந்து பெரிய பீஃபோட கறியாக இருந்துச்சுன்னா வேகிறதுக்கு டைம் எடுக்கும். நம்ம சேனலில் பீஃப் ரெசிபிஸ் வந்து நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம இன்றைக்கி செய்கிற இந்த காம்போ வந்து நம்ம மட்டன் சிக்கன் எதில் வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி நான் பீஃப் வாங்கியிருக்கிறதுனால பீஃபில் செஞ்சு காமிக்கிறேன், நல்லாயிருக்கும். இப்போது மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டியாச்சு. அடுத்து இதில் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற ஒரு கிலோ கறிக்கு முந்நூறு எம்எல் தண்ணி தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறேன்.
அடுத்ததாக இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பீஃபும் வந்து குக் ஆகும்போது தண்ணி விடும். ஸோ அதனால் நிறைய தண்ணி சேர்க்க வேணாம். நான் இன்றைக்கி ரொம்ப தண்ணியாக குழம்பு டைப்பில் வைக்க போகிறதில்ல. ஸோ அதனால் இந்த அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது கோகோனட் ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் தேவைப்பட்டால் புதினா மல்லி சேர்த்துக்கலாம். பட் இன்றைக்கி நான் சேர்க்கலை. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு விசில் வச்சுக்கிடலாம். இது சின்ன கறி தான். ஸோ அதனால் நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சுக்கிறேன். நீங்கள் உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் கோகோனட் ரைஸ் செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் கீயும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயிலும் சேர்த்துக்கிறேன். ஆயிலும் கீயும் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் நாலஞ்சு பட்டை, அஞ்சாறு கிராம்பு, அஞ்சாறு ஏலக்காய், அப்புறம் வந்து ஒரு ரம்பலையை தீயில வாட்டி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து ஐம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை குறுக்கால கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வாசனை வரணும். வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. இது கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்குனா போதும். இன்றைக்கி நான் அரை கிலோ அரிசியில் செய்ய போகிறேன். ஸோ நம்ம எடுக்கிற அரிசி எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தேங்காய் பால் அண்ட் தண்ணியோட அளவுகளை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான் சீரக சம்பா ரைஸில் தான் செய்கிறேன். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி வீதம் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பாலையும் தண்ணியையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் அளந்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்துட்டோம்னா சில அரிசிக்கு வந்து சீக்கிரமாக குழஞ்சிரும். ஸோ அதனால் பார்த்து நம்ம ஃபைனலாக சேர்த்துக்கிடலாம். இதுவே நம்ம மற்ற அரிசியில் செஞ்சோன்னா அதுக்கேற்ற மாதிரி அளவுகள் மாறுபடும். ஸோ தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்த்து ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவு வீதம் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு கொதிக்க விட்டுறக்கூடாது, ஏன்னா மேலே திரண்ட மாதிரி வந்துடும். நம்ம கண்டினியூஸாக கலக்கி விட்டுட்டே இருக்கணும். இந்த தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிற சீரக சம்பா ரைஸை சேர்த்துக்கிடலாம். அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இப்போ இதில் மூடி போட வேணாம். இப்போ நம்ம மூடி போட்டு குக் பண்ணோன்னா தேங்காய் பால் எல்லாமே மேலே ஆடை மாதிரி திரண்டுரும். ஸோ அதனால் மூடி போடாமல் குக் பண்ணுங்கள். கறி அஞ்சு விசில் போட்டுருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ரைஸில் நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே குறைஞ்சிட்டு வருது. தண்ணி எல்லாமே நல்லா உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு குக் பண்ணலாம். நம்ம எப்போவுமே வந்து ரைஸ்க்கு வந்து கரண்ட் யூஸ் பண்ணும்போது ஜென்டிலாக தான் மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப போட்டு கிளறிடக்கூடாது, இல்லைன்னா அரிசி உடஞ்சிரும். இப்போது தண்ணி எல்லாமே நல்லா உள்ளே போயிடுச்சு. இதை நல்லா சமப்படுத்தி விட்டுட்டு மூடி போட்டுக்கோங்க. ரைஸை வந்து நம்ம அப்பப்போ கிளறி விடணும். அப்போ தான் தேங்காய் பால் எல்லாமே ரைஸ் கூட நல்லா மிக்ஸ் ஆகும். தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பத்து நிமிஷம் மூடி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து இதுக்கு சூப்பரான ஒரு காம்போ தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பால் வெங்காய ஊறுகாய். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், அடை ஊறுகாய், மாசித்தூள், பச்சை மிளகாய், சுட்ட வரமிளகாய். ஸோ நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். இது கூட பாதி அடை ஊறுகாய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
இதுக்கு மாசித்தூள் வேணும். பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வர மிளகாயும் சுட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கையாலேயே பிசையணும். அடை ஊறுகாய் சேர்த்தா தான் இந்த டிஷ்ஷுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த அடை ஊறுகாய் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இந்த தேங்காய் பால் ஊறுகாய் மட்டும் இருந்தாவே போதும், நம்ம ரைஸோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வரமிளகாய் சேர்க்கும்போது சுட்டு தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்து வாசனையாக இருக்கும். எங்கள் ஊரில் நெய்ச்சோறு, மஞ்சச்சோறு, தேங்காய் சோறு இதெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி நாங்கள் செய்வோம். அடுத்ததாக கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து மாசிலே கொஞ்சம் சால்ட் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு மெயினே வந்து என்னென்னா கெட்டியான தேங்காய் பால் இதில் சேர்க்கணும். கெட்டியான தேங்காய் பால் சேர்த்தா தான் இந்த வெங்காயம் மாசி கூடையெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம யூஸ்வலாக வந்து தயிர் பச்சடிலாம் செய்கிறதுக்கு வந்து தயிர் சேர்ப்போம். பட் இந்த எங்கள் ஊர் டிஷ்க்கு வந்து என்ன பண்ணுவோம்னா தேங்காய் பால் சேர்ப்போம். அடை ஊறுகாயிலையும் வந்து உப்பு இருக்கும். ஸோ அதனால் உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த திக்கான கோகோனட் மில்கை ஒரு நாலஞ்சு ஸ்பூன் சேர்த்து இதை நான் எல்லாமே வந்து நல்லா இதில் ஊறணும். தேங்காய் பால் சேர்த்துட்டு இதை கையாலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஸோ இந்த ஊறுகாய் வந்து எங்கள் ஊரோட ஃபேமஸ். இதை ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும். இப்போது இந்த ஊறுகாயும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம ரைஸையும் கறியையும் பார்க்கலாம். ரைஸை பத்து நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இது சூடாக இருக்குது. சூடு எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம கிளறி விடணும். அப்போ தான் வந்து அரிசி உடையாமல் வரும். நான் உங்கள்கிட்ட காமிக்கணுங்கிறதுக்காக வேண்டி கிளறி விட்டுட்டேன். ஸோ நீங்கள் அதை தப்பாக பண்ணாதீங்க. ஜீரா சம்பாவில் செஞ்ச கோகோனட் ரைஸ் சூப்பராக வந்திருக்கு. நல்ல மணமாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் நார்மல் சாப்பாட்டு ரைஸ் அப்புறம் வந்து பாஸ்மதி ரைஸ்லேயே செய்யலாம். அரிசி நல்லா ஆறுனதுக்கப்புறம் சர்வ் பண்ணலாம். மணக்க மணக்க தேங்காய் சோறு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பீஃப் கறியை பார்க்கலாம். இப்போ ப்ரெஷர் எல்லாமே நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணுறேன். இப்போ சுவையான கலர்ஃபுல்லான பீஃப் கறியும் ரெடி ஆயிடுச்சு. கறி நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். பாருங்கள், இதில் நான் ரொம்ப ஆணம் வைக்கலை. ஸோ இந்த மாதிரி வச்சா தான் நம்ம ரைஸோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கறி வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா விசில் வச்சுக்கோங்க. இந்த கறி நல்லாவே வெந்துருச்சு. ஏற்கனவே சொன்ன மாதிரி மட்டன் அண்ட் சிக்கன்லேயே இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். இது கூட தேவைப்பட்டால் நீங்கள் அவிச்ச முட்டையும் வச்சு ட்ரை பண்ணலாம். பட் நாங்கள் இன்றைக்கி செய்யலை, இது மட்டும்தான் செஞ்சோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்து இந்த ஸ்பெஷல் எங்கள் ஊர் காம்போ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா please like, comment, share and subscribe my channel. Thank you.